சீர்காழி நகராட்சி கூட்டத்தில் இரண்டு உறுப்பினர்கள் இடையே வாக்குவாதம் முற்றி கைகலப்பாகும் சூழல். பிளாட் அப்ரூவல் குறித்த உறுப்பினர்கள் சாரமாரி கேள்விகள். நகர்மன்ற கூட்டம் காரசாரம். சீர்காழி நகராட்சி சாதாரண கூட்டம் நகர்மன்ற தலைவர் துர்கா பரமேஸ்வரி தலைமையில் நடைபெற்றது. துணைத் தலைவர் மற்றும் அதிகாரிகள் முன்னிலை வகித்தனர். கூட்டத்தில் நடைபெற்ற விவாதங்கள் பின்வருமாறு. மன்றத்தில் அனைத்து உறுப்பினர்களும் கூடியதுடன் கூட்டம் தொடங்குவதற்காக முன் உறுப்பினர்கள் ராஜேஷ், ராமாமணி, பாலமுருகன் ஆகியோர் ரயிலடி தெருவில் புதிதாக அமைக்கப்பட்டுள்ள வீட்டுமனை ஒன்றின் ஒப்புதலுக்கு நகராட்சி அதிகாரிகள் கையெழுத்திட்டும் நகர்மன்ற தலைவர் கையெழுத்திட தாமதித்தது வருவது ஏன் என கேள்வி எழுப்பினர். அதற்கு நகர்மன்ற தலைவர் பெட்டிஷன் வந்துள்ளதாக தெரிவித்துவிட்டு தமிழ்தாய் வாழ்த்து என கூறி முறைப்படி கூட்டத்தினை தொடங்க முயன்றார். கேள்விக்கு பதில் கூறிவிட்டு கூட்டத்தை தொடங்குங்கள் என ஆவேசமாக ராஜேஷ், பாலமுருகன் பேசிய நிலையில் நகர்மன்ற உறுப்பினர் பாலமுருகன், பாமக உறுப்பினர் வேல்முருகன் இடையே கடும் வாக்குவாதம் ஏற்பட்டு கை கலப்பாக மாறும் சூழ்நிலை ஏற்பட்டதால் பரபரப்பு நிலவியது. உடனடியாக சக உறுப்பினர்கள் இருவரையும் தடுத்து சமாதானம் செய்தனர். பின்னர் நகர்மன்ற தலைவர் கூட்ட அரங்கிலிருந்து வெளியேறி சில நிமிடங்கள் சென்று மீண்டும் வந்து கூட்டத்தினை தொடக்கினார். அதன் பின்னரும் காரசாரமாக விவாதங்களுடன் கூட்டம் நடந்து முடிந்தது.